நேற்று முழுக்க எக்ஸலத்தில் 2-3 புகைப்படங்களை தொடர்ச்சியாக பலரும் பதிவிட்டு, இதெல்லாம் இப்படி செய்யலாமா, இவங்க ஈவே ராமசாமி சொல்லிக் கொடுத்த கருத்தில் இதுதான், பொறுக்கித்தனமாக நடந்துட்டு இருக்கான் பாருங்க, ரோட்டில் குடிச்சிக்கிட்டு இப்படிலாம் சலமல் பண்ணுறதா அப்படின்ற மாதிரியான தலைப்புகளை போட்டு வாக்கியங்களை எழுதி சில புகைப்படங்களை வந்து இணையதளவாசிகள், ட்விட்டர் வாசிகள், எக்ஸ்தலவாசிகள் பலரும் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, என்னடான்னு சொல்லி பார்த்தா நம்ம adharmam அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. யூடியூபர் உங்களுக்கு தெரியாம ஈவே ராமசாமிக்கு வந்து முரட்டு முட்டு கொடுப்பான். தந்தை பெரியாருடைய உருவமாகவே இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கேன், ஈவே ராமசாமியே அப்படி முழுமையாக உள்வாங்கி கொண்டு இன்னைக்கு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே மனிதன் நான் தான் அப்படின்ற அளவுக்கு அவன் பேசுவான். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அவன் adharmam யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அந்த நபர், அவன் என்ன பண்ணியிருக்கான், ஃபுல்லாக சரக்கை ஃபுல்லாக நிறைய போதையில் சரக்கை போட்டுட்டு அவங்க ஏரியாவுக்குள்ளே வந்து சிலம்பம் பண்ணியிருக்கான். 2-3 பேர் தட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போட்டுட்ருக்காங்க. அது உண்மைத்தன்மை என்னங்க, உண்மையிலேயே தண்ணியை போட்டு சலம்புனானா அப்படின்ற சில சந்தேகங்கள்லாம் நமக்கு இருக்குல்ல. அந்த சந்தேகத்திற்கு விடை தேடி தான் இந்த பயணம். சிலர் நினைக்கலாம், இதெல்லாம் தேவையா, அவன் தண்ணியை போடுறான், ஈவே ராமசாமி வாரிசுகள் அப்படி தான் இருப்பாங்க, அதை பற்றி எதிர்த்து பேசிக்கிட்டு எதுக்கு இந்த விஷயம் பேசிக்கிட்டு அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. சில உறவுகள் நம்மகிட்ட கேட்பீங்க, புரியுது. இது அது மட்டும் இல்லை, இது அரசியல் சார்ந்ததும் கூட. இந்த எச்ச பசங்க எந்த அளவிற்கு எச்சத்தனமான வழியில் பார்த்துருக்காங்கிறத அம்பலப்படுத்தணும். அதுக்காக தான் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இவன் உண்மையிலே தண்ணியை போட்டு சலம்பல கொடுத்தானா இல்லை என்ன நடந்துச்சு, எதுக்கு அந்த புகைப்படங்கள் இந்த மாதிரி ரோட்டில் வந்துட்டு சண்டை போகிற மாதிரியான சில புகைப்படங்கள்லாம் வந்திருக்கு, என்ன ஏது அப்படின்னு நம்ம விடை தேடி சென்று கொண்டிருந்தால் இவன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ எடுத்து நம்ம உறவுகள் அனுப்புகிறாங்க, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி. என்னன்னா, இந்த மாதிரி நான் வண்டியில் போயிட்டு இருந்தேன், காரில், நானும் என்னுடைய மனைவியும், என்னோட மனைவி வந்து இறக்கி ஒரு காட்டி போயிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தங்க வந்து 2-3 பேர் என் பசங்க நின்றுக்கிட்டு தண்ணியை போட்டு நின்றுக்கிட்டு ஹார்ன் அடிச்சு அழக மாட்டேன்ட்டாங்க. உடனே நானும் இறங்கி தப்பா போப்பா அப்படின்னேன். உடனே கெட்டவா திட்டாங்க. திட்டோன்னே வந்துச்சு பாருங்க கோவம், சும்மா இருப்பேனா, ஒரு 2 அப்பு அப்புனேன், அப்போ ஓரத்தை அப்படின்னேன். திருப்பி சலம்பிட்டு வந்தாங்க, தண்ணி போட்டுருக்காங்க தெரிஞ்சு போச்சு. அதோட 2 கையை இப்படி பிடிச்சி நாவத்தி கொண்டு விட்டுட்டு, இருப்பா நல்லா யார் தெரியுமில என்ன வச்சுக்காதப்பா அப்படின்னு இது பண்ணிட்டு நான் வந்துட்டேன், வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் எனக்கே குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு, தண்ணியை போட்டவங்கள போய் நம்ம அடிச்சிட்டோமே, அது ரொம்ப ஆள் வீக்காக இருக்கான், அவனை போய் அடிச்சிட்டோமே, ரொம்ப இப்படிப்பட்ட ஆளாக போய் நம்ம அடிச்சிருச்சு, ஐயோ குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி மன்னிப்பு கேட்கறக்கானே வந்தாப்பிள்ளையான். இவன் சொல்ற உருட்டை கேளுங்க. வந்தானா, வந்து அங்கே வந்து இந்து முன்னணியுடைய ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்துச்சா, அங்கே போய் கேட்டானா, கேட்டால் அவர் அவங்க அவன் தம்பி எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவனை அடிச்சு விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி இவனே ஒரு கப்ஸா விட்டுக்கிட்டு ஒரு கதையை நேற்று போட்டிருக்கான். இந்த உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னா சத்தியமாக தெரியாது.
சத்தியமாக தெரியாது. இவன் உருட்டுறதை நம்ம கேட்டுட்டு போகணுமா? ஏண்டா புறம்போக்கு எச்சக்கல நாயே, இந்த மனோஜுங்கிற எச்ச தெருப்பொறுக்கி நாயே, ஏண்டா டேய் எத்தனை நாள் அண்ணன் seeman அவர்களை இழிவாக சித்தரித்து கட்டமைத்து இவன் வச்சுருக்க வீடியோலாம் போய் பாருங்க. முழுக்க முழுக்க நான் seeman அவர்களை என்னுடைய பேரை பயன்படுத்தி கெட்ட கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக சித்தரித்து எத்தனை வீடியோ போட்டிருப்ப. ஏண்டா மயிறு, உடனே 4 பேர் சரக்கு போட்டு பிரச்சனை உண்டான்னு சொன்னோன்னா எரியுதா வலிக்குதா தெரியல, நமக்கு என்ன தெரியல, சத்தியமாக தெரியல. ஆனால் இவன் சொல்றபடி பார்த்தா இவன் வந்து தண்ணி போட்டுருந்தாங்க, தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணாங்களா, அதை போய் தட்டி கேட்டதாக இவன் சொல்கிறான். என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க, என் காரை உடைக்க வந்தாங்க, என் கண்ணாடியை நான் வந்து மிரட்டி விட்டு ரெண்டு தட்டு தட்டி வச்சிட்டேன் அப்படிங்கிறான். ஏண்டா இது போல எத்தனை கட்டமைப்பை ஆனால் seeman அவர்கள் பத்திரிகை சந்திப்பின் போது பல கூட்டங்களில் பேசி, பல கட்டமைப்பு கூட்டத்தில் பேசி, பல வேலைகளை முடிச்சுட்டு வந்து சோர்வோட பேசுகிறப்ப கூட ஒரு பத்திரிகை சந்திப்பு சோர்வோட அசதியாக இருக்காரு. அதை கூட அவங்க ஸ்லோ மோஷனில் போட்டுவிட்டு தண்ணியை போட்டு பேசிட்டா நீங்கள் எவ்வளோ கட்டமைப்பு உருவாக்கியிருப்பீங்க, எத்தனை வீடியோ போட்டிருப்பீங்க. இப்போ உங்களை சொன்னோன்னு வலிக்குதாடா? உடனே சொல்கிறான், என்னுடைய ரத்தத்தை எடுத்து பாருங்க, என்னுடைய இதை எடுத்து பாருங்க, என்னுடைய மயிர் எடுத்து பாருங்க, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுங்க. நீ என்ன மயிரா? நீ ஒரு ஆள் மயிரா? நீ ஒரு ஆள் மயிறு, உன்னை டெஸ்ட் மயிர் எடுப்பாங்கடா. ஏண்டா டேய், நீலாம் ஒரு ஆளா? நீ ஒரு இது கூட ஆக மாட்டடா. உன் தலைமை இருக்கான்ல கூ ராமகிருஷ்ணன், கூ ராமகிருஷ்ணன் போய் கேளு. seeman அண்ணன் வீட்டுக்கிட்ட வராமல் கூட ஏதோ சலூன் கடை முடி வெட்டுற கடைகிட்ட போய் நின்று கதறினீங்கல்ல, ஈவே ராமசாமி எப்படி நீங்கள் பேசலாம் அப்படின்னு. வீட்டுக்கிட்ட வரைக்கும் தைரியம் இல்லை. நீலாம் ஆள் மயிரா எங்களுக்கு? வீடியோ மயிர் போடுறியா? உடனே சொன்னால் கோவம் மயிர் வருது. என்னோட ரத்தத்தை எடுத்து பாருங்க, என்னோட முடி எடுத்து பாருங்க, என்னோட யூரின் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இவன் வீடியோ போடுறாங்க. இந்த எச்ச பொறுக்கி, இந்த தெருப்பொறுக்கி இதுக்கு வீடியோ போட்டான்ல மனோஜ். ஏண்டா திமுக ஆட்சியில் நீ தோழர் சொல்லிட்டு இருக்கீங்களே, தோழர் புடுங்கிகள்னு சொல்லிட்டு இருக்கீங்களடா. திமுக ஆட்சியில் காவல் நிலைய மரணங்கள் கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. இப்போ சமகாலத்தில் பேசப்படும் பொருளாக இருக்கக்கூடியது திருப்புவனத்தில், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடந்த, திருப்புவனம் மடப்புரத்தில் நடந்த அந்த லாக்அப் டெத்து, அதை பற்றி காவல்துறை அதிகாரிகள் அடித்து கொல்லப்பட்டது. அதை பற்றி எதனா வீடியோ போட்டிருக்கானா பார்த்தா இல்லை. நீலாம் இந்த மயிருக்கு வக்காலத்துக்கு வராங்க கூட வீடியோவில் ஒருத்தர் சொல்கிறான், தோழர் உங்களுக்கு எதனா பிரச்சனை சொல்லுங்கள், உடனே வந்து நிற்பேன், பிடிங்கிடுவா. டேய் இந்த அல்லக்கை, இந்த பெரிய ஈவே ராமசாமி தூக்கி பிடிக்கிற அல்லக்கைகள்லாம் நீங்களாம் போய் நிற்பீங்களாடா? 200 ரூபா கொடுத்தா தான் போவீங்க, நீங்கள் உடனே வந்து நிற்பீங்களா? ஏன்னா சிரிப்பு காட்டுறீங்க? அப்புறம் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டான். அங்கே இருக்கக்கூடிய நான் அதுவும் அந்த பிரச்சனை நடக்கும்போது என்னுடைய மனைவியோடு இருந்தேன், ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணுறான் ஒருத்தன். அப்போ சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் கிளம்புங்க, அவன் ரொம்ப நேரமாக அப்படி பண்ணிட்டு தான் இருக்கான், உங்கள் மனைவி வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் சொன்னாங்களாம். யாரை? இந்த இருக்காங்களா யூடியூபர் மனோஜ், இவனை பார்த்து சொன்னாங்களாம். அப்படி பார்த்தா உங்கள் தெளிவு இருக்கிற தெளிவர் ஈவர் ராமசாமி, ஈவர் ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு? கர்ப்பப்பைய வச்சுக்கலாமா, அவமான சின்னம் சொன்னாரா இல்லையா? இப்போ என்னன்னா மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிற நல்லா இருக்கட்டும். நான் நினைப்பது என்னன்னா, நல்லா அரசியல் ரீதியாக மோதுவோம், பேசுவோம், ரைட்டு, ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் குடும்பத்தை பற்றி தாக்கியோ, உன்ன மாதிரி தரக்குறைவாக பேசியோ, மனைவியை பற்றி இழுத்தோ, இந்த மாதிரி அருவருக்கத்தக்க அரசியலுக்கு நான் போகல. இன்னும் என்னுடைய தெளிவர் சொல்கிறபடி பார்த்தா, தெளிவு இருக்கிற தெளிவு சொல்கிறபடி பார்த்தா, கர்ப்பப்பையை வச்சக்கூடாது, நீ என்னடா குழந்தைய உண்டாக்கியிருக்க, அப்போ உங்கள் தெளிவர் சொல்கிறது நீனே கேட்க மாட்டியாடா ஏண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? உன்னைய குடிச்சிட்டான், குடிச்சிட்டு சண்டை போட்டான்னு ஒரு செய்தியை பரப்பு உண்மையிலே சொல்ல முடியாது. நமக்கு என்ன தெரியும்? நம்ம இப்போ வீடியோ எடுத்து பார்த்தோம், அந்த சம்பவ இடத்தில் யாராவது வேறு எதனா உண்மை வேறு இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் வந்து பேசினாலும் தெரியும். இவன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான், அவன் பேசிட்டு போகிறான். ஏன் உண்மையிலேயே இவன் சரக்கு போட்டு கூட பிரச்சனை பண்ணிருக்கலாம். ஆள் முகரே பார்த்தா தெரியலையா? மொசை பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரிஞ்சு சொல்லுவான் இல்லை, இந்த நாயை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஃபுல் போதையில் பிரச்சனை கொடுக்குற ஆள் மாதிரி தான் இருக்கான் அவன். இவன் கூட பிரச்சனை பண்ணிருக்கலாம். உடனே வந்து என்ன டெஸ்ட் எடுங்க, என்னை இது பண்ணி பாருங்க, அது பண்ணி பாருங்க அப்படிங்கிறான். வேறு தான் சொல்லுமா தோணுது. சரி, இருந்தாலும் நாகரிகம் கருதி சொல்ல வேணாம். ஏண்டா சொல்கிற, உன்னுடைய தெளிவருடைய அந்த கொள்கை கோட்பாட்டை நீ பின்பற்ற மாட்டியா? குழந்தைலாம் உண்டாக்கிட்டு இருக்க, என்னப்பா அப்புறமா இது ஒரு கேள்வி வருமா வராதா? ஈவராமசாமி சொல்றது எவனுமே கேட்க மாட்டீங்களா? அப்போ ஈவராமசாமி எங்களுடைய தலைவர் சொல்ற நீங்களே கேட்கலனா, நீங்களே செயல்படுத்தலைனா வேறு யாரா செயல்படுத்துவா? ஏண்டா யார் செயல்படுத்துவா? இந்த எச்ச பொறுக்கிங்க இந்த மாதிரி யூடியூப்ஸ் அல்ல கைகளை வச்சுக்கிட்டு திமுக நீங்கள் ஆட்சியில் இருக்கணும். ஆட்சி மார்ச்சுனா என்னடா ஆவீங்க நீங்கள்லாம்? நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து டெஸ்டடு, நாம் தமிழர் கட்சிக்காரன் அதிகாரத்துக்கு வந்தாலும் நீங்களாம் என்ன ஆவ? நீங்கள் ஒரு திமுக பார்க்குற, திமுக இருக்கக்கூடிய அழுத்து பார்க்குற, நாம் தமிழ் கட்சிக்காரன் அதிகாரத்துக்கு வந்தாலும் நீ என்ன பாடுபட போறியோ, என்ன ஆக போறியோடா நீலாம்? மிரட்டலை நான். சட்ட ரீதியாக நீ பேசக்கூடிய பேச்சுக்கு நீ என்ன ஆக போறியோ கண்டிப்பாக சொல்கிறேன் நான் உறுதியாக. நீ என்ன ஆக போறியோ? மரியாதைலாம் பேசுறது, இவ்வளோ மரியாதைலாம் பேசணும்னா கோபம் இருந்துருச்சான். ஏண்டா நீ மயிர் எல்லாத்தையும் மரியாதைலாம் பேசிகிட்டு இருக்க, நீ எமாட்டா என்ன செருப்படி வாங்க போறியோ தெரியல, தெரியாது. ஏன் உரம் வாங்கிடுவ, உறுதியாக வாங்குவ. நம்ம உறவுகளே எடுத்து வீடியோ பதிவு விடாங்க, நீ பார்க்க தான்டா போகிறோம். நீ பேசுகிற பேச்சுக்கு மரியாதை கிடையாது, ஆபாசம் வைக்கிறது. திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அவனோட பேமெண்ட் வாங்கிட்டு தெருப்புருக்கி தரமாக வீடியோ போட்டு தெரிவ. மக்களுக்காக எந்த மாதிரியா பேசுறானா பற்றி இல்லாமல் சீமானை மட்டும் இவங்க அந்த வார்த்தையை சொன்னால் நல்லா தெரியாது, பெண்களாக பார்த்துட்டு இருப்பீங்க. சீமானை இல்லைன்னா பிழைப்பு இல்லை, சோறு இல்லை. ஆனால் சீமானுடைய செயல்பாட்டை விமர்சிக்க மாட்டாங்க, தனிப்பட்ட சீமானை விமர்சி. இப்படி பேசிட்டாரு, அப்படி அப்படி சிரிக்கிறாரு, காலையில் இதை சாப்பிட்றாரு, இந்த காசு சட்டை போகிறாரு, அவர் காரில் பார்த்தீங்கன்னா சொகுசான காரில் போகிறாரு. ஏதோ ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து கட்டவண்டியில் போயிட்டு இருக்க மாதிரி சீமானை மட்டும் சொகுசான காரில் போகிறாரு. கதறுவாங்க, இப்படி தான் விமர்சிப்பாங்க இவங்க. வாங்கின பேமெண்ட்டுக்கு இந்த திமுகக்கு ஆதரவாக அல்லக்கைகளாக இருக்கக்கூடியவர்களை பற்றி உறவுகள் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். இவங்களுடைய அஜெண்டா என்னன்னா, நாம் தமிழரை இழிவாக சித்தரிக்க வேண்டும், இழிவாக பேச வேண்டும். அதிகாரத்தில் சீமான் இல்லை, அதனால் என்ன பேசினாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. பின்னாடி நம்ம பின்னாடி திமுக இருக்குங்கிற அவங்களுக்கு தைரியம். வேற என்ன, கேமராலேருந்து எடிட் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் பணம், பெண் நிறுவனத்துலேருந்து எல்லாத்துக்கும் இந்த அல்லக்கைகளுக்கு போயிட்டு இருக்கு. அதனால தான் இன்ன வரைக்கும் நீங்கள் வேணால் பாருங்கள், திருப்புவனத்தில் நடந்த அந்த லாக்கப் மரணத்தை, அதாவது அந்த காவல்துறை அதிகாரிகள் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரை பற்றி எந்த ஒரு செய்தியும் விவாதமும் பெரிய அளவுக்கு பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் எடுக்கவே இல்லை பாருங்க. இதிலே தெரிய வேணாமா? எல்லாத்துக்கும் பேமெண்ட் போகுது. இந்த எச்சங்களை என்ன செய்யலாங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு தான் தக்காளி சட்னியா? நீ எத்தனை நேரத்துக்கு போட்ட? குடிச்சிட்டு இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாருன்னு சொல்லி எத்தனை தடவை போட்டிருப்ப? உனக்கே 4 பேர் போட்டாங்களா பதிவு? வலிக்குதா? வருண்டா, இது அதிகமாக வரும், பார்க்க தான் போகிறேன்.